மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji film factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். ஷியாமளா அம்மா, அன்னை சிங்கமுக பிரத்யங்கிரா தேவியின் ஆன்மீக சொற்பொழிவாளர், அமாவாசை நிகும்பலா யாகம் நடத்துகிறவங்க, ஆன்மீக சேவைகள் செய்து வரும் அன்பு அம்மா அன்னை ஷியாமளா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள். ஒரு சிலரை பார்க்கும்போதெல்லாம் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நினப்போம். அந்த மாதிரி இப்படித்தான் வாழணும் அப்படின்னு இவங்களை பார்த்து நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டோம். இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் வாழணும், நம்மால் முடிந்த உதவிகளை நாலு பேர்த்துக்கு செய்யணும், இல்லையா உபத்திரம் செய்யாமல் ஒதுங்கி போயிடணும் அப்படின்றதான் அன்னை ஷியாமளாவுடைய பாலிசி. அதே மாதிரி உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு அது எந்த உதவியாக இருந்தாலும் ஒரு இரக்கமுடன், ஒரு ஈர மனசுடன், தனக்கு இருக்கோ இல்லையோ அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க நம்மளை நம்பி கேட்டுட்டாங்க, இதை கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மெனக்கிட்டு அந்த உதவியை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவங்க தான் அன்னை ஷியாமளா அவர்கள். இது ஒருத்தரை ப்ரமோட் பண்ணுறதுக்காகவோ ஒருத்தரை வந்து மிகைப்படுத்தி பேசுகிறதுக்காகவோ நான் பேசலைங்க. கண்கூடா நான் அந்த உதவியை பெற்றிருக்கேன். என் அன்பு தோழி ஜெயா அவங்க இந்த உதவியை பெற்றிருக்காங்க. நிறைய நிறைய சொல்லலாம். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. ஏண்டா இந்த உயிர், ஏண்டா இந்த உடம்பு, ஏண்டா இந்த வாழ்க்கை அப்படின்னு நான் வெறுத்து வாழ்ந்த காலத்தில் அன்னை ஷியாமளாவை சந்திக்கிறேன். அவங்க அந்த யாகத்தில் கலந்துக்க சொல்கிறாங்க. நானும் அந்த ஆயிரத்தெட்டு மூலிகை போட்ட அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டேன். எனக்கு ஏதோ ஒரு ரிலீஃபாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவும் சரி, சேவையும் சரி, ஒரு அறிவுரையாக இருக்கட்டும், ஒரு அன்பாக இருக்கட்டும், அதை சொல்லும் விதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்மளுடைய நலன் கருதி யாரோ ஒருத்தர் நம்மளுடைய நலன் கருதி சொல்லும்போது அதை கண்டிப்பாக கேட்டே ஆகணும் அப்படின்ற எண்ணத்தின் பேரில் அன்னை ஷியாமளா அவர்களுடைய ஒவ்வொரு யாகத்திலையும் கலந்துக்க ஆரம்பித்தேன். அந்த நிலையில் எனக்கு சென்னையை விட்டு இங்கே தேனி வந்துட்டேன். பொழப்பு இல்லை, சம்பாதனை இல்லை, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், உற்றார் உறவுகள் அவங்களுக்கு தெரியும், உதவின்னு கேட்கும்போதே ஓடி ஒளிஞ்சு போயிடுவாங்க. அந்த சூழ்நிலையில் தான் என் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, என்னுடைய குடும்ப வறுமையின் பேரில் இருக்கும் காலகட்டத்தில் அரிசி பருப்புன்னு எனக்கு நிறைய உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. நன்றி கடனுக்காக நான் என்ன செய்ய போகிறேன்? காலம்பூரா அன்னை ஷியாமளாவுடைய ஆன்மீக பணியில் நம்மளும் கொஞ்சம் ஈடுபட்டு இந்த வாழ்க்கை அவங்களோட வாழும் இந்த வாழ்க்கை தான் எனக்கு முழுமை பெறும்னு நம்பிக்கையோடு இன்னும் தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் தான் சகோதரி ஜெயாவுக்கு இப்போ சமீப காலமாக மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஹார்ட்டு வீக்கு, ஓட்டை, ஆப்ரேஷன் இப்படி போய் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால் நடமாடும் தெய்வம் அவங்கனால அந்த உயிர் இன்னைக்கு காப்பாற்றப்பட்டு ஆப்ரேஷன் செலவுலேருந்து ஆஸ்பத்திரி செலவுலேருந்து உண்ண உணவு கொடுத்து உடுக்க உடை கொடுத்துன்னு அனைத்தும் தந்து இன்னைக்கு அன்பு சகோதரி ஜெயா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அன்னை ஷியாமளா அம்மாவுடைய உதவி தான். இந்த மாதிரி நான் உலகத்தில் எங்கேயோ வரலாறுல படித்த அனுபவங்கள் உண்டு. அன்னை ஷியாமளா அவர்கள் வளமாக நலமாக வாழ வேண்டும். இந்த உலகம் போற்ற வாழ வேண்டும். இந்த உலகம் அவருடைய யாகத்தின் பேரில் சுகமாக வேண்டும். அவருடைய பூஜையின் பேரிலும் யாகத்தின் பேரிலும் இந்த உலக மக்கள் யாவரும் வளமாக நலமாக வாழ வேண்டும். அன்னை ஷியாமளா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எங்களோடு சேர்ந்து மக்களே, உங்களின் அன்பும் ஆசியும் அவர்களை வாழ வைக்கட்டும். ஓம் ஸ்ரீ அன்னை சிங்கமுக பிரத்யங்கிரா தேவிக்கு நன்றியும் வணக்கங்களும்.